கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 1 கொரிந்தியர் புத்தகம் 6வது அதிகாரம் வசனம் 19-20 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடைய அல்ல என்றும் அறியீர்களா? கிரயத்துக் கொள்ளப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். என் அன்பான தேவனுடைய ஜனமே, கடந்த நாட்களாக நாம் ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்து நாம் தியானித்து வந்தோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம், ஆலயத்தை குறித்த ஒரு வாஞ்சை இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளாக நம்புகிறேன். இந்த பகுதி நாம் இந்த நாளில் முடிக்கப் போகிறோம். உங்கள் சரீரமானது தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் உங்களுக்கு தங்கியிருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியின் ஆலயமே இருக்கிறது என்று நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா? பிரியமான தேவனுடைய ஜனமே, ஒரு காரியத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. உங்களுடைய சரீரம், என்னுடைய சரீரம், இது தேவனால் பெற்றது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். எதற்காக தேவன் நாம் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார்? இந்த சரீரத்தினால நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக வைத்திருக்கிறார். இந்த சரீரம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். இந்த சரீரத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நம் ஆண்டவருடைய அன்பை அதை குறித்து நாம் இந்த உலகத்திற்கு பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக தேவன் வைத்திருக்கிறார். உங்களுக்கு தங்கியிருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியின் ஆலயமாக இருக்கிறது என்பதை நீ அறியாதிருக்கிறீர்களா என்று வேதம் கேட்கிறது. பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, நானும் நீங்களும் கிரைத்து கொல்லப்பட்டவர்கள். நாம் இந்த உலகத்திற்கு அடிமை அல்ல, ஒரு மனிதனுக்கு அடிமை அல்ல, நாம் கிறிஸ்துவுக்கு அடிமையானவர்கள். கிறிஸ்து நம்மை பணத்தையோ வெள்ளியோ பொன்னை கொடுத்து நம்மை வாங்கவில்லை. கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தை சிந்தி, ஒரு சொட்டு கூட ரத்தம் இல்லாதபடி சிந்தி நம்மை விலைக்கு வாங்கியிருக்கிறார். அநேகர் இதை அறிந்து கொள்ளவில்லை. எனவேதான் தேவனுடைய நாமத்தை தூசிக்கின்றார்கள்.
தேவனுடைய நாமத்தை அவமதிக்கின்றார்கள். உங்கள் சரீரத்தினால உங்கள் ஆவியினால் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. பிரியமானவர்களே, ஒரு நாளும் ஆலயத்தை குறித்து நாம் தியானித்து வந்தோமே. முடிவாக ஆண்டவர் விரும்பக்கூடிய, தங்கக்கூடிய, வாசம் செய்யக்கூடிய ஆலயம் எது? தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று தேவன் சொல்கின்றார். பிரியமானவர்களே, நாம் கிரயத்துக்கு கொள்ளப்பட்டவர்கள். எதற்கு நம்மை வாங்கினார்? விலை கொடுத்து வாங்கினார். அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும்படியாக, ஆண்டவரை போற்றி பாடும்படியாக, அவரை துதிக்கும்படியாக, அவரை குறித்து, வல்லமை குறித்து, அவர் செய்கிற அதிசயங்களை குறித்து இந்த உலகத்திற்கு சொல்லும்படியாக தேவன் நம்மை வைத்திருக்கிறார். இந்த சரீரம் பரிசுத்தம் மேல் பரிசுத்தம் அடைய வேண்டும். இந்த சரீரம் மகிமை மேல் மகிமை அடைய வேண்டும். தேவ நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் நம்முடைய சரீரம். இதற்காக நம்முடைய சரீரத்தை ஆண்டவர் விலைக்கு வாங்கினார், இரத்தத்தை சிந்தி வாங்கினார். இது அறியாதிருக்கிறீர்களா பிரியமானவர்களே? அறிந்து கொள்ளுங்கள். நமக்கு தெரியும், ஆனாலும் அறியாமல் இருக்கிறோம், அறிந்தும் அறியாமல் இருக்கிறோம். முடிவாக பிரியமானவர்களே, ஆண்டவர் விரும்பக்கூடிய ஆலயம், நேசிக்கக்கூடிய ஆலயம் என்னுடைய உங்களுடைய சரீரம். ஒரு நாளும் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆலயத்தில் ஒரு நாளும் ஆராதனை நடைபெறட்டும். ஆலயத்தை கெடுத்து விடாதீர்கள். ஆலயத்தை அசுத்தப்படுத்த வேண்டாம் பிரியமானவர்களே. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் ஆலயத்தை ஆண்டவருக்காக, உங்கள் சரீரம் ஆலயத்தை ஆண்டவருக்காக திறந்து வைங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்கு ஸ்தோத்திரம் சாமி. அநேக நாட்களாக உம்முடைய ஆலயத்தை குறித்து நாங்கள் தியானித்து வந்தோம். இந்த தியானம் செய்து கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதி ஆண்டவரே. ஒருவேளை நான் ஆலயத்தை அலட்சியம் செய்திருக்கலாம், ஏனோ தானோவென்று நாங்கள் ஆலயத்தில் வந்திருக்கலாம். இந்த செய்தியை கேட்டு நாங்கள் உணர்வடைந்து ஒரு வாரம் ஆலயத்திற்கு வந்து உம்மை தொழுது கொள்ள ஆண்டவர் கிருபை தாரும் சாமி. அது மாத்திரமல்ல, நீ விரும்பக்கூடிய ஆலயம் எங்கள் சரீரமாகிய ஆலயம் என்று நாங்கள் படித்தோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த ஆலயத்தை நாங்கள் கெடுக்காதபடி, இந்த சரீரத்தை கெடுக்காதபடி பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள கிருபை தாரும். இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை விதமாக ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.